ஹாய்ங்க, welcome to VJ Samayal. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் ஊர் பக்கம் சொல்கிற கூனி பொடி, அது இல்லாமல் இப்போ நம்ம ஊர் பக்கம் என்ன சொல்லுவாங்கன்னா சென்னா கூனி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ கேரளா சைடு போனீங்கன்னா செம்மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. கருவாடு இது ஊரில் இருந்து ஒய்ஃப் வாங்கி கொடுத்துட்ருக்காங்க. அதோட ஒரு தொக்கு, ஒரு தொக்கு சம்மந்தி இல்லைன்னா ஒரு துவையல், அந்த மாதிரி என்ன வேணால் சொல்லிக்கலாம் பேர். ரொம்ப ட்ரையாக தண்ணியெல்லாம் ஊற்றாமல் ஒரு சைடிஷ் மாதிரி பண்ண போகிறோம். வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. இந்த கருவாடை இப்படி தான் பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது, இப்படியும் பண்ணலாம். நிறைய மெத்தடில் பண்ணுவாங்க. இந்த தேங்காய் போட்டிருக்கிறேன். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வீடியோ இன்னும் நிறைய பேருக்கு போய் சேரும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இதில் வந்து நிறைய மணல் இருக்கும். அது ஊர்லேருந்து வர்றதெல்லாம் வந்து கண்டிப்பாக நிறைய மணல் இருக்குது. இங்கெல்லாம் பேக்கெட்டில் வர்றது கூட ஓகே தான் ஓரளவுக்கு. எதுவாக இருந்தாலும் இந்த கருவாடுன்னா கண்டிப்பாக மணல் இருக்கும். அதனால் நிறைய தண்ணி பிடிச்சி இந்த பாத்திரம் நிறைய தண்ணி பிடிக்கும்போது என்ன ஆகுன்னா இது மேலே மிதக்க ஆரம்பிச்சிடும். இந்த கருவாடை மட்டும் மேலே மிதக்கும். அதுக்கப்புறமா நம்ம கருவாடை மேலே எடு மேலே இருந்து எடுத்தோம்னா அடியில் வந்து அந்த மணல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மூணு நாலு வாட்டியாவது நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. பிழிஞ்சு அந்த மாதிரிலாம் வாஷ் பண்ண வேண்டாம். சும்மா நார்மலாக மேலே இருந்து அந்த கருவாடை எடுத்தீங்கன்னா அடியில் மணல் இருக்கும். அந்த மாதிரி ஒரு மூணு நாலு வாட்டி தண்ணி மாற்றி மாற்றி பண்ணினீங்கன்னா அழகாக வந்துடும். இது பாருங்க, நான் எல்லாமே நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். அரை மூடி தேங்காய் எடுத்துருக்கிறேன். அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கிறேன். இதை வந்து தண்ணி ஊற்றாமல் நம்ம வந்து இந்த அவியலுக்கெல்லாம் வைக்கிற மாதிரி லைட்டாக வந்து அரைச்சி எடுத்துடலாம். ரொம்ப நைஸாலாம் அரைக்க வேண்டாம். சும்மா ஒரு மாதிரி பொற பொறன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்தால் போதும். ஒரு பேன் எடுத்துருக்கிறேன். பேனில் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக கறிவேப்பிலை, ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு மூணு பச்சை மிளகா, இதெல்லாம் போட்டு வதக்கிறோம். இதெல்லாம் ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் கிடையாது. கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டும் இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துருக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் போட்டிருக்கிறேன். நம்ம மொத்தமாக இதில் தண்ணியை ஊற்ற போகிறதில்ல, ரொம்ப ட்ரையாக தான் வைக்க போகிறோம். ஒரு துவையல் மாதிரி, அதாவது ஒரு தொக்கு மாதிரி தண்ணி ஊற்றாமல் ஒரு துவையல் மாதிரி பண்ண போகிறோம். இது கூடவே நம்ம அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறோம்ல, அந்த தேங்காய் அரைச்சி வச்சுருக்கிறதையும் இதில் சேர்த்துக்கலாம். கருவாடு வந்து நான் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். மணல் எதுவும் இல்லாமல் நான் அழகாகவே சுத்தம் பண்ணிட்டேன். ஒரு மூணு நாலு வாட்டி நான் வாஷ் பண்ணிட்டேன். ஏன்னா ஊர்லேருந்து வந்தது நிறைய மணல் இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஆகாது. எல்லாம் ரெடியாக கட் பண்ணி மசாலா எல்லாம் அரைச்சி வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இது நல்லாவே கிண்டி விடுங்க. மசாலா எல்லாமே அதில் சேரட்டும். ஒரு நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணதுனால சுத்தமாக உப்பே கிடையாது. நான் அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கிறேன். உப்பு பொறுமையாக போடுங்க, பார்த்து போடுங்க, கவனமாக போடுங்க. பத்தலைன்னா திரும்ப போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தீயை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு இந்த மாதிரியே கிண்டி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரொம்ப நேரம்லாம் வைக்க வேணாம், ஒரு நார்மலாக கொஞ்சம் நேரம் வச்சாலே போதும். அழகாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு சாம்பார் வைக்கிறோம், இல்லை ஒரு ரசம் அந்த மாதிரி ஏதாவது வைக்கும்போது அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு இது சரியாக பக்காவான சைடிஷு, வேறு லெவலில் இருக்கும். அவ்வளோதான் இன்னைக்கு வீடியோ. டாட்டா, பாய் பாய்.